இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல்ல பாண்டியனா நடிக்கிற ஸ்டாலின் முத்து தன்னோட மனைவி கூட இருக்கிற போட்டோவை இப்போ வெளியிட்டிருக்காரு. சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில மனைவி கூட இருக்கிற போட்டோவை இன்ஸ்டாவில் ஷேர் செஞ்சிருக்காரு நடிகர் ஸ்டாலின் முத்து. மதுரை கம்பம் பகுதியை சார்ந்தவர் ஸ்டாலின் முத்து. இயக்குனர் பாரதி ராஜாவோட தூரத்து உறவுக்காரரான Stalin Muthu seven C serial மூலமா சின்னத்திரைக்கு அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் ஆண்டாள் அழகர், தெற்கத்தி பொண்ணு, பாண்டியன் ஸ்டோர்ஸ், பச்சை கிளி போன்ற தொடர்கள்ல நடிச்சிருந்தாரு. ஒரு சில படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. இதுல பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் அவருக்கு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்திருந்தது. அதை தொடர்ந்து தற்பொழுது பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூல ஸ்டாலின் முத்து நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில சமீபத்துல ஸ்டாலின் இன்னொரு விஜய் டிவி சீரியல் நடிகையோட எடுத்துக்கிட்ட புகைப்படம் இணையதளத்துல பகிரப்பட்டு அதுல ரெண்டு பேரும் நிஜ ஜோடி, அவங்களுக்கு திருமண நாள் அப்படின்னு தவறான செய்தி பகிரப்பட்டிருந்தது. அந்த போட்டோ இணையதளத்துல வைரலாகி இருந்தது. லைக்ஸ், கமெண்ட்ஸ் குவிஞ்சிருந்தது. பலரும் இதை ஷேர் செய்யவும் தொடங்கிட்டாங்க. ஷூட்டிங்ல பிஸியா இருந்த ஸ்டாலினுக்கு அதுக்கப்புறம் இது குறித்து போன் வந்த பிறகுதான் அவருக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சிருக்கு. ஸ்டாலின் முத்து குடும்பம் மதுரையில இருக்காங்க. அவரு சீரியலுக்காக சென்னையில இருக்காரு. ஷூட்டிங் இல்லாத நேரத்துல ஊருக்கு போயிடுவாரு. இப்படி இருக்கும் பொழுது மற்றொரு நடிகை கூட அவர் போட்டோவை சேர்த்து வச்சு ரொம்பவே தவறான செய்தி பகிரப்பட்டதும் ஸ்டாலின் அதிர்ச்சியானாரு. அந்த போட்டோவில் இடம்பெற்ற நடிகையும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் பாகத்துல அவர் கூட நடிச்சவங்க தான். அவருக்கு பேத்தி பேரன்கள் இருக்காங்க. இந்த சர்ச்சைகளுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில தன்னோட நிஜ குடும்பத்தோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை இன்ஸ்டாவில ஸ்டாலின் முத்து பதிவிட்டிருக்காரு. சினிமா துறையில இருக்கிறவங்க இது போன்ற கிசுகிசுல மாற்றுறது சகஜம்தான் அப்படின்னாலும் இது போல குடும்பத்தினரை முகம் சுளிக்க வைக்கிறது போன்ற பொய்யான தகவல்கள் பரப்புறது மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பத்தாரையும் கவலையில ஆழ்த்துற விதமா ஸ்டாலின் முத்து பேட்டி ஒண்ணுத்துல இது குறித்து பேசியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.